மாதிரி தான் எலக்ட்ரிக்கல் வேலையெல்லாம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போயிடு, அதில் கை வச்சு எலக்ட்ரிசிட்டி ஷாக் அடித்து செத்தவனும் இருக்கிறான். தெரியாதுயா, நீ வீடு கட்டியிருக்கலாம், நீ எல்லாமே செஞ்சுருக்கலாம், சப்ஜெக்ட் தெரியாத கை வைக்காத, அது உயிரே போயிடும். ஞானம். அதனால தான் வேதம் சொல், ஞானத்தாலே உன் வீடு கட்டி எழுப்பப்படும், விவேகத்தாலே இது நிலைத்து நிறுத்தப்படும். என்ன பேசாது இருந்தால் மூடனு ஞானி என்று எண்ணப்படுவான். நம்மளுக்கு அடுத்தது வாய். வாய் செவி சாய்த்தல் கிடையாது. உபாகமம் புஸ்தகம் 28வது அதிகாரம் 48வது வசனம் சொல்லுகிறது, சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடு நிர்வாணத்தோடு கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய், அவர்கள் உன்னை அழித்து தீர்ப்பு மட்டும் இருப்பு நுகத்தடி உன் கழுத்தில் போடுவார்கள். ஏன் காரணம் என்னன்னா, செவி சாய்த்தல் கிடையாது. தேவன் வந்த பிறகு சொல்கிறேன், கர்த்தரை அறிந்த பிறகு. அப்போ முதல்ல பாரம்பரிய சபை சுத்தமாக அது தெரியாது எதுவுமே. அப்புறம் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி பூர்ண சுவிசேஷ சபை மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளே வந்து மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து திருச்சபையில் வந்து அங்கத்தினராகி திருவிருந்து எடுத்து இப்போ தேவனுடைய சத்தத்தை தொனிக்குது. அந்த தொனி வந்து கேட்குது காது. எவ்வளோ பெரிய பாக்கியம்! எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? எங்கே கடையாந்திர இடத்துலேருந்து மேலே வந்திருக்கிறீங்க. இது வளர்ச்சி ஐயா, அது உங்களுடைய வளர்ச்சி, எனக்கு புகழ்ச்சி. இங்கே வந்து கர்த்தருடைய சத்தம் கேட்கிறதே பெரிய விஷயம், அந்த இடம் தெரியதே பெரிய விஷயம், அந்த மாதிரி ஆட்களுடைய ஐக்கியம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். எல்லா மலைகள் குன்றுகளாம் தாண்டி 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 நீங்கள் உங்கள் வாழ்க்கையினுடைய அவலட்சணமோ அல்லது உபத்திரமோ கஷ்டகாலமோ உங்களை கொண்டு வந்து தேவ சமூகம் நிறுத்திவிட்டது. நீங்களும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஒரு படிப்படியாக மேலே வருகிறீர்கள். ஆனால் இந்த செவி சாய்த்தல் மட்டும் சரிப்பட்டு வராது. இது பெரும்பான்மையான விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் இருக்கிறது நான் பார்த்துருக்கேன். அப்போ என்ன ஆகும்னா சகலமும் குறைப்பட்டு தரித்திரத்துக்குள்ளே வரும். இப்போ புரியுதா? தொழில்நுட்ப படிப்பை பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க, அதுக்கு வேலைக்கு போகுது, சம்பாதிக்க பண்ணுது, துஷ்பிரயோகம் பண்ணுது, அதுங்களுக்கிட்டையும் வந்து வறுமை தாண்டமாகட்டும். தகப்பன் போன அதே வறுமை, தாய் போன அதே வறுமை, அந்த பிள்ளைகிட்ட அதே தரித்திரம் இருக்கும். ஏன்? தகப்பனுக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கும், இவன் 50 லட்சத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை சிக்கியிருப்பான். ஞானம் இல்லை, same blood, same nature, same character. ஏன் செவி சாய்த்தல் இல்லை? தேவ மந்தைக்குள் வருகிற பொழுது, நீங்கள் தேவனை விசுவாசிக்கிற பொழுது அங்கே வந்து மூளைலாம் வேலை செய்யக்கூடாது, அங்கே இருந்து என்ன வேலை செய்யணும்? நீங்கள் செவி சாய்த்தா சகலமும் நிரம்பி வழியும். செவி சாய்க்காவிட்டால் சகலமும் பட்டினி, தாகம், நிர்வாணம் எல்லாம் வந்து தேவனை அனுப்புகிற சத்துருக்களை நீ செவிக்கிற நாட்கள் வருகிறது. அவர்கள் இருப்பு தடிகளை நுகத்தடியில் வைப்பாங்க. கடன் பிரச்சனை, இதெல்லாம் தேவன் எழுப்புகிற சத்துருக்கள். ஏன் செவி சாய்க்காதனால.